ராஜராஜாய பிரசேகசாகினே நமோ வயம் வைஸ்ரவணாய குர்மஹே சமே காமான் காமகாமாய மஹ்யம் காமேஸ்வரோ வைஸ்ரவணோ ததாதி குபேராய வைஸ்ரவணாய மகாராஜாய நமः. காலபைரவேஸ்வர சுவாமினே நமः.
சார் வணக்கம்.
வணக்கம் கார்த்திக் ராஜா.
அரசியல் திணை நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி சார்.
சந்தோஷம்.
சார், அண்மையில் கடந்த வாரம் சனிக்கிழமை அன்னைக்கு கரூர்ல நடந்த அந்த துயர் மிகுந்த சம்பவம் குறித்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது வந்து ஒரு கட்டுப்பாடற்ற ஒரு கும்பல். அது அரசியல் கட்சின்னே சொல்ல முடியாது. அது வந்து அரசியல் கட்சி, எந்த கட்சி, லெட்டர் பேடு கட்சின்னு சொல்லுவாங்க, அவங்களுக்கு கூட ஒரு கட்டுப்பாடு இருக்கும். இது ஒரு கட்டுப்பாடற்ற கும்பல். வீட்டிலலாம் திட்டுவாங்க, என்ன அவுத்து விட்ட கழுதியாடா நீ, இஷ்டத்துக்கு ரோட்டில் ஓடிட்டுருக்க அப்படிம்பாங்க. அந்த மாதிரி 2 வயசு குழந்தைய விஜயை பார்க்கணும்னு சொன்னோன்னு கூப்பிட்டு வந்த அவங்க வந்தாங்க. அந்த மாதிரி வெறும் ரசிகர் கூட்டம் நேராக பார்க்கணும். அது என்னன்னா, அது ஒரு இன்னும் படிப்பு வந்தால் கூட இன்னும் அந்த பொது அறிவு வரல. அவன் அந்த சினிமா நடிகன் நமக்கு என்ன செய்வான்? நம்ம காசில் வளர்ந்தவன் தான் சினிமா நடிகன். நாம் வந்து பணம் கொடுத்து டிக்கெட் வாங்கி அந்த பணத்தில் வளர்ந்தவன் தான் ஒரு சினிமா நடிகன். அவன் என்ன பதிலுக்கு என்ன பண்ணுவான்? அப்படி பண்ணுற நடிகனாக இருந்தால் தன்னுடைய செல் நம்பர் கொடுக்கணும், எப்போ வேணால் வீட்டுக்கு வந்தால் பார்க்கலான்னு சொல்லணும். எதுவுமே சொல்லாமல் தன்னை சுற்றி 15 பவுன்சரை வச்சுக்கிட்டு, அதை தவிர மத்திய அரசு கொடுத்த மிக என்ன அவருக்கு தீவிரவாதியோடைய அச்சுறுத்தல், இவர் என்ன நாட்டுக்காக பேசிட்டாரு, இவருக்கு என்ன தீவிரவாதி அச்சுறுத்தல்? மிஞ்சி போனால் என்ன நெருக்கமாக நடிச்சிருக்காரு நிறைய கதாநாயகிகளோட, ரொம்ப நல்லா குத்தாட்டம் டான்ஸு இதெல்லாம் பண்ணியிருக்காரு, அவ்வளோதானே. உதவி செய்கிற மாதிரி ஏழைகளுக்கு சினிமாவில் நடிச்சிருக்கார். அதுக்கு மேலே அவர் என்ன பண்ணியிருக்காரு? புகழ், வெறும் புகழை வச்சுட்டு நாக்க வழிக்கிறதா? விஜயோட புகழ் தான் இன்னைக்கு 41 பேரை பலி வாங்கிடுச்சு. ஒரு நேரம் தவறாமையை கடைப்பிடிக்கணுங்கிற அடிப்படை குணம் இல்லை. இந்த சனிக்கிழமை நடந்த தவறுக்கு முக்கிய காரணம் ஃபஸ்ட்டு கட்டுப்பாடற்ற கூட்டம். இரண்டாவது வந்து போலீஸ்கிட்ட நம்ம என்ன சொன்னோமோ அதை செய்யாதது. மூன்றாவது போலீஸ்கிட்ட கொடுத்த தகவல் தப்பான தகவல். 10,000 பேர் தான் வருவாங்க.
நீங்கள் கட்டுப்பாடான கூட்டமாக இருந்தால் அங்கே 50,000 பேர் கூட வந்து பார்த்துட்டு போயிடலாம். தவிர வந்து அதுக்கு ஒரு 50 மீட்டர் முன்னாடியே வண்டியை நிறுத்திடுங்க அப்படின்னு. இதுக்கு முன்னாடி நாமக்கல்ல 3-4 மணி நேரம் லேட்டு. நாமக்கல்ல எத்தனை மணிக்கு மீட்டிங்கோ அந்த டயத்துக்கு தான் மெட்ராஸ்லேயே கிளம்புறாரு அவர். அப்போது ஜனங்கள்லாம் என்ன ஆடு மாடா? யோசிச்சு பார்க்க வேண்டாம். நம்மளை பார்க்க ஒருத்தன் வரான்னா நமக்கு பதறணும். நீங்கள் 10 மணிக்கு இங்கே வர, நீங்கள் நான் இந்த ரூமில் இருந்தேன்னா இல்லையா, நீங்கள் வந்தோடனே உங்களை உட்காந்து வைக்கிறது, அப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழிச்சு அண்ணா குளிக்கிறாருங்கிறது, தூங்குறாருங்கிறதுனா அது வந்து ஒரு திமிர்த்தனத்தோடைய வெளிப்பாடு. அடுத்தவன் நேரத்தை எடுத்துக்கிறதுக்கு எவனுக்குமே உரிமை கிடையாது. சீஃப் மினிஸ்டர்ஸ் நான் பார்த்துருக்கேன், அப்புறம் பிரைம் மினிஸ்டர் எல்லாரோடையும் நேரடி தொடர்பு. என் பேர் சொன்னால் அவங்களுக்கு தெரியும். அவங்கெல்லாம் எப்படின்னு சொன்னால், என்னுடைய நாடகத்துக்கு வராங்க ஜெயலலிதா 6 மணிக்குன்னா 5:58க்கு அவங்க வண்டி ஆடிட்டோரியத்தில் நுழையுது. கலைஞர் வராரு, எல்லாம் சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது சொல்கிறேன். 6 மணிக்கு ஃபங்க்ஷன், 5:55க்கு அவர் வண்டி நுழையும் உள்ள. ஏன்னா அந்த வீல் சேரில் வந்து உட்காரத்துக்கு உண்டான நேரத்தையும் கணக்கிட்டு அந்த 6 மணிக்கு அங்கே சீட்டில் வந்து உட்காருவோம். இதோ இப்போ ஸ்டாலின் அவர்கள், இப்போ நம் தற்போதைய நம்முடைய முதலமைச்சர், 6 மணிக்கு ஃபங்க்ஷன், 6 மணிக்கு நான் ஸ்டேஜில் ஃபங்க்ஷன் ஆரம்பித்தேன் அவரை வச்சுக்கிட்டு. அது என்ன ஒரு பொறுப்பற்ற தன்மை? நீ என்ன அப்படின்னு வசதி? படிக்கும்போது எவ்வளோ எவ்வளோ எப்படி வேணால் இருந்திருக்கலாம், பள்ளிக்கூடம் போகாமல் இருக்கலாம், காலேஜுக்கு ஒழுங்காக போகாமல் இருக்கலாம், ரவுடித்தனமாக நடந்துக்கலாம், எல்லாம் ஓகே. அதெல்லாம் அப்பங்காசில் வாழற வாழ்க்கை. சொந்த சம்பாத்தியத்தில் வாழும்போது ஒழுக்கமற்ற வாழ்க்கை நீ வாழவே கூடாது. தமிழ்நாட்டுடைய பிரச்சனையே சரக்கு அடிக்கிறவனுடைய 10 ரூபா பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா வாங்குறது. சரக்கு அடிக்கிறதே தப்பு, அதை விட்டுட்டு 10 ரூபா ஜாஸ்தி வாங்க. இப்போ இவர் வந்தால் குடி விலையை குறைப்பார் இல்லையா, அரிசி விலையை குறைக்க மாட்டார், பருப்பு விலையெல்லாம் குறைக்க மாட்டார். ஏன்னா அது முக்கியம் இல்லை இவங்களுக்கு. இந்த கூட்டத்துக்கு இந்த தண்ணி அடிச்சா போகிறோம், அது சரக்கு. அப்புறம் சைட் டிஷ் விலையை வேணால் குறைக்கிறேன் பாரு. அடுத்தது திட்டத்தில் ஒரு அறிவோடு இருக்க வேணாமா சாதாரணமாக. தவிர வந்து அவர் வரும்போது நாமக்கல்லையும் 5-6 பேருக்கு மேலே மயக்கம் போட்டு விழுந்திருக்காங்கன்னு சொல்கிறாங்க. இங்கேயும் வந்து இவர் வரத்துக்கு முன்னாடியே 7 மணி நேரம் தாமதமாக வந்திருக்காரு. இங்கே
7 மணி நேரம் 40 நிமிஷம்.
7 மணி நேரம் அஃபிஷியலாக. ஆனால் அவருடைய வெப்சைட்டு படி 10 மணிக்கு வரையும் சொல்லியிருக்காங்க. அந்த அவர் பேர் என்ன, அந்த புஷி ஆனந்த்.
புசி ஆனந்தர்.
அவர் புஷி ஆனந்தெல்லாம் யாருங்க? ரெண்டாம் கட்ட தலைவர்னு கேள்விப்பட்டிருக்கேன். ஆனால் விஜயோடு இருக்கிற எல்லாருமே 2 கட்டான் தலைவன்.
ஒன்றுமே தெரியாது. செத்தலைவா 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 தலையாட்டுறதுக்கு நீ என்னத்துக்கு அரசியல்? விஜயகாந்த் வந்தபோது பண்ருட்டி ராமச்சந்திரன் கூப்பிட்டார். Experienced person. உங்ககிட்ட யார் இருக்காங்க? 234 தொகுதியில நீ நின்னா கூட எங்கே ஜெயிக்க முடியும்? 234 தொகுதி ஜெயிச்சிருக்க முடியுமா? 234 தொகுதியிலையும் ப்ரோ நான் விஜய் நிற்கிறேன்னு நினச்சி இப்போ 234 பேரை ஒன்ன மாதிரியே மேக்கப் போட்டால் அதே 200 கோடி ரூபா கொடுத்துருவாங்களா ப்ரொடியூசர்? இல்லை ஜனங்க தான் வந்து பார்த்துருவாங்களா? ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கணும், ஒரு விஜய்னா ஒரு விஜய். 234 தொகுதியிலையும் நின்னவர் தானே ஃபஸ்ட்டு இதில் விஜயகாந்த். என்னன்னார், அவர் மாத்திரம்தானே ஜெயிச்சார். 234 தொகுதியிலையும் நின்னவர் தானே என்னது மக்கள் நீதி மய்யம் என்னுடைய அருமை நண்பர் கமலஹாசன்.
மக்கள் கமலஹாசன்.
அவர் அந்த ஒரு தொகுதி கூட ஜெயிக்கலையே.
இல்ல, இப்ப நேரம் தவறாமை குறித்து நீங்க பேசுனீங்க. நீங்க திரைப்படத்துறையிலையும் இருக்கீங்க அப்படிங்கிறதுனால உங்களுக்கு தெரியும். திரைப்படத்துறை வட்டாரத்துல எல்லாருமே விஜய் அவர்களை பத்தி சொல்லும் போது சொல்றாங்க கரெக்டா பஞ்சுவலா வந்துருவாரு.
காசு வாங்குற இடம் இது, காசு செலவழிக்கிற இடம்.
ஆனா இங்க வந்து
அவருக்கு அது புரியலை இன்னும், அது எந்த இடங்கிறது புரியலை. யார் எனக்கு தெரிஞ்சு பஸ்ஸு ஃபுல் பெரிய பஸ்ஸை வச்சுக்கிட்டு என்ன பண்ண போறாரு? நீ படுத்துக்கிட்டே வந்தால் கூட இது டெம்போ டிராவலர் போருமே.
இல்ல பாதுகாப்பு காரணங்கள் கருதி இந்த மாதிரியான வடிவமைப்பு செய்யப்பட்டிருக்குது.
என்ன பாதுகாப்பு? அது என்ன குண்டு வச்சா வெடிக்காத பஸ் அது? என்ன என்ன இவருக்கு என்ன தீவிரவாதிகளை அச்சுறுத்தல்? இஸ்ரேல், ஹமாஸு, ரஷ்யா, அப்புறம் இது பாகிஸ்தான் தீவிரவாதிகள்லாம் இவரை எதிர்க்கிறாங்களா? ஏதோ ஓசியில் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் இவர் அலையன்ஸுக்கு வருவாருங்கிற நம்பிக்கை. பிஜேபி எப்படின்னா கூட்டணியில் சேர்ந்து கூட்டணியில் வந்தவங்களையும் ஒழிக்கக்கூடிய கட்சி. பிஜேபி என்பது மிகப்பெரிய ஒரு பாறாங்கல். அதை யார் வேணால் கட்டிட்டு தண்ணியில் குதிக்கலாம், கல்லுக்கு ஒன்றுமே ஆகாது. கட்டிட்டு குதிச்சவன் நாஸ்தி ஆயிடுவான். அதெல்லாம் வந்து அபத்தம். இன்னைக்கு கூட அவரை ஏதோ த்ரெட்டன் பண்ணுறாங்க. நேற்றுக்கு தனி ஃப்ளைட்டில் போகிறாரு. தனி ஃப்ளைட்டில் போகிறவங்களுக்கு தண்ணி பாட்டில் வாங்கி கொடுக்க தெரியாத ஜனங்களுக்கு?
இல்ல, இதுல ஒரு சதி வலை பின்னப்பட்டிருக்கு அப்படிங்கிற நரேட்டிவை வந்து அவங்க சொல்றாங்க.
அதே மண்டை மூளைக்குள்ளே சிலந்தி வலை பின்னிடுச்சு, அதனால் யோசிக்க முடியல. அதனால தான் இவங்களுக்கு சதி வலை, தொடப்பக்கட்டை இதெல்லாம் பேச.
நாங்க கேட்ட இடம் கொடுத்துருந்தீங்கன்னா இந்த அசம்பாவிதம் தடுக்கப்படும்.
இவங்க என்ன கேட்டாங்க? இப்போ ஃபோர்ட் சென்ட் ஜார்ஜில் வச்சுக்கலான்னா, இல்லை ராஜ்பவனில் வச்சுக்கலான்னா, எங்கே கேட்டாங்க இவங்க? இவங்க என்ன கேட்டாங்க? எந்த இடத்துல கொடுத்தாங்களோ அந்த இடத்துல தான் கொடுப்பாங்க. ரவுண்டானால கொடுத்தா எல்லாத்தையும் டிராஃபிக்கை நிறுத்தி கூட்டம் கூட்டம் கூட்டம். என்ன இழவு கூட்டம்? கூட்டத்தை வச்சுட்டு என்ன பண்ணுவ நீ? 2 வயசு குழந்தை, 10 வயசு குழந்தை, 12 வயசு குழந்தை, இதுங்கெல்லாம் ஓட்டு போடவே இன்னும் 7-8 வருஷம் இருக்கு.
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்க, நாங்க வந்து அறிக்கையில எல்லாம் தெரிவிச்சிருந்தோம், ஆனா அதை மீறி வந்து குழந்தைகளை அழைச்சிட்டு
என்ன அறிக்கை? பாப்பா எல்லாருமே படித்தவனா? படித்தவனா இருந்தால் படித்தவன் பிஹேவ் பண்ணுற மாதிரி எவனும் பண்ணலையே.
அதை மீறி
அங்கே போகிற பத்திரிகையாளர் துண்டு அவத்துல தோளில் துண்டை போட்டு கூடவே ஆடிக்கின்னு பொறுக்கி கூட்டமாக தானே இருந்ததே தவிர இது ஒன்றும் ஒரு ஒழுங்கான கூட்டமாக தெரியல. எனக்கு தெரிஞ்சு தனியாக ஆடுவாங்க, அது ஒரு கூட்டமாக ஆடுவாங்க. பத்திரிகையாளர் தோல்லையே துண்டை போட்டு இழுத்து அப்படி ஆடினது உலக வரலாற்றிலேயே விஜயுடைய ஆட்கள் தான். ஏன் விஜய் தோளில் துண்டை போட்டு அப்படி இழுத்து ஆடினா சும்மா இருப்பார்? அதுக்கு தான் சேஃபாக மேலே ஒரு 15 பவுன்சர்ஸ், அப்புறம் மத்திய அரசு கொடுக்குற காவலர்கள். என்ன இவருக்கு அப்படி துரும்பு கூட படாமல் தூசி கூட படாமல் இருக்கணும்னா பேசாமல் ரூமில் உட்காந்து லக்ஸ் அட்வர்டைஸ்மெண்ட்டுக்கு நடிச்சுட்டு போக வேண்டியது தானே. எதுக்கு இங்கே வர்றாரு அவரு? பொது இடத்துக்கு நீ வந்துட்ட, என்ன தலைவான என்னம்மா சொல்லு அப்படின்னு இறங்கி வரணும். சும்மா ஷட்டரை இழுத்து விட்டுக்கிட்டு. எனக்கு தெரிஞ்சு ஷட்டர் போட்டு பஸ் வச்சது இவர் தான்.
நாங்க வந்து அறிக்கைகள்லாம் கொடுக்குறோம், அதை மீறியும் பெண்களும் குழந்தைகளும் வராங்க அப்படின்னா அதை பாதுகாக்க வேண்டியது.
நான் வரமாட்டேன்னு சொல்லணும். இந்த இடத்துக்கு மேலே நான் வரமாட்டேன் நான் சொல்லுவேன். கமலஹாசன் சொல்லியிருக்கார், ரஜினிகாந்த் ஏன் அரசியல் வேண்டான்னார். தன்னால் கண்ட்ரோல் பண்ண முடியாதபடி போய் இந்த மாதிரி அபத்தங்களும் நிகழ்வுகளும் நடந்து போச்சுன்னா அந்த அந்த சோகம் வாழ்நாள் முழுக்க அந்த சாபம் விடாது, நம்மளை தூங்க விடாது, தூங்க விடாது.
ரொம்ப பிரீஃபாவே அதை விளக்குனாரு.
இது பார்க்கத்தான் மேலோட்டமான தண்ணி, உள்ள ஆழமான முதல சேறு சகதி எத்தனையோ இருக்குன்னாரு. உன்னால இந்த 27,000 பேர் கூட்டத்தையே சமாளிக்க முடியலையே, நீ எப்படி 10 கோடி பேர் இருக்கிற தமிழ்நாட்டை சமாளிப்ப? சும்மா திமுக மேலே சாணி அடிச்சுக்கிட்டே இருந்தால் போருமா? போஸ்டரில் சாணி அடிக்கிற மனோபாவம் அது. அதனால என்ன ஆகும்? சாணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விற்கும், மாடு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா முக்கி சாணி போடணும். அதுக்கு மேலே என்ன நடக்கும்? சாணி அடிக்க அடிக்க என் கட்சிக்காரன் 100 படத்தில் சாணி அடித்தான், 100 பேர் திமுக திமுக தப்பு, இந்த கணக்கு தப்பு அப்படின்னு நீ சொல்கிற ஒரு கணக்குவாதியார். அப்போது எப்படி போடணும்னு சொல்லணும் இல்லை? சரி 10 ரூபாய் வாங்குறான்னு நீ சொல்கிறிய, நான் ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்து சாராய கடையும் மூடுவேன், டாஸ்மாக்கை மூடுவேன் சொல்கிறியா இல்லையா? இப்போ என்ன விலை விற்குதோ அதை விட 50 ரூபா குறைச்சலாக விற்பேன். நீங்கள் இன்னும் 2 வேளையும் சாப்பிட்டுட்டு 3 வேளையும் சாப்பிட்டு என்னுடைய பழைய படத்தெல்லாம் டிவியில் பார்த்துக்கின்னு உருப்படாத போகலாம் சொல்லணும். இவரால் அஜித் ஃபேனையே ஜெயிக்க முடியலையே, இவர் எப்படி தமிழ்நாட்டில் ஜெயிப்பார்? நீங்கள் என்னை நம்பி வரீங்க சார், திடீர்னு வெளியில் மழை பெய்யுது, இல்லை ஒரே பிரச்சனை ஆயிடுச்சுன்னா நான் என்ன சொல்லுவேன்? சார் கொஞ்சம் நேரம் இருந்துட்டு போங்க சார், ஏதாவது சாப்பிட்றீங்களா? இல்லை தம்பி ஒரு கொடை தரேன், சும்மா நனைஞ்சிட்டு போயிடாத வண்டியில்.
கன்சர்ன்.
கன்சர்ன் உன் மேலே இருக்கிற வெறி, முட்டாள்தனமான வெறியில தானே வராங்க.
நான் விஜய் பிறக்கிறதுக்கு முன்னாடியிலேருந்தே நாங்கள்லாம் நடிச்சுக்கிட்டு இருக்கோம், புரியுதா? எனக்கு இல்லாத ஃபேன்ஸா உலகம் முழுக்க ஃபேன்ஸ் இருக்காங்க. என் குரல் என்னை விட பாப்புலர். ஃப்ராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட்டில் நிற்கிறேன், என்னடா இப்படி சொதுப்புறாங்களேங்கன்னா என் பின்னணியில் SVeSekar அப்படின்றார் ஒருத்தர். என் பின்னணிலேருந்து திரும்பி பார்த்தா ஐயோ நிஜமா SVeSekarங்கிற. அப்போ எப்படி சார் இருக்காங்க? சார் உங்கள் குரல் ரெகுலராக சொல்கிற டயலாக் மாதிரியே சொன்னீங்களா, SVeSekar மாதிரியே இருக்குன்னு நினச்சி நீங்களே நிற்கிறீங்களே சார் அப்படின்னா. அப்புறம் ஃபோட்டோ கிட்டோ எடுத்துகிட்டு நான் சொல்கிறது 10 வருஷம் முன்னாடி. எல்லாரும் ஒரு உச்சத்துக்கு போவார்கள், அப்புறம் இறங்கி தான் ஆகணும்.
இல்ல, ஒரு உச்சத்துல இருக்கும் போதே அரசியலுக்கு வந்துட்டேன் அப்படின்னு தான் சொல்றாரு. உச்சத்தை உதறி விட்டு நான் அரசியலுக்கு வந்திருக்கேன். 200 கோடி ரூபாய் சம்பளத்தை துச்சமான மதிச்சுட்டு நான் மக்களுக்கு சேவை செய்யணும்னு வந்திருக்கேன்.
என்னத்துக்கு துச்சம்? ஏன் அவர் வரலன்னு யார் அழுதாங்க? அவர் வரலன்னு நீ சினிமாவை விட்டு, அப்போ சினிமா நீ ரொம்ப மோசமாக இருந்தால் அட்லீஸ்ட் சினிமாவை விட்டுட்டு வெளில வந்திருப்பா, அரசியல்லையாவது ஒழுங்காக பண்ணுன்னு சொல்லலாம். அவரை யாரு கேட்டாங்க நீ அரசியலுக்கு வரணும்னு? அரிப்பு. உதயநிதி வந்துட்டாரே, அவர் 10-15 படம் தானே நடிச்சிருக்காரு. நான் எனக்கும் உதயநிதி வயசாகலையா அப்படி நினைச்சா உதயநிதியும் 20 வருஷமா அரசியல்ல இருக்கார். ஸ்டாலின் அரசியல் அனுபவம் விஜயோட வயசு இல்லை, புரிஞ்சுக்கணும். நீ பொது வாழ்க்கையில் என்ன செஞ்சிருக்கீங்க? பொது வாழ்க்கையில மக்களுக்காக விஜய்ங்கிற மாபெரும் நடிகர் என்ன செஞ்சிருக்காரு? நான் 53 தடவை ரத்தம் கொடுத்துருக்கேன், 200 பேர் உயிரை காப்பாற்றிருக்கேன், 600 அனாதை பிணங்களை நான் அடக்கம் பண்ணியிருக்கேன். விஜய் என்ன, இது ரெண்டுல ஏதாவது ஒன்று சொல்ல சொல்லுங்க. கமலஹாசனுடைய ரசிகர் மன்றங்களை நற்பணி மன்றங்களாக மாற்றினது எங்கள் அப்பா கமல் கிட்ட சொல்லி.
பண்ணி
அப்போ ரத்த தான முகாமுக்கெல்லாம் கமல் ரெகுலராக அப்பா கூப்பிட்டோன்னு வருவார். அப்போ சொன்னால், என்ன சும்மா ரசிகர் மன்றம்னு வச்சிருக்கே கமல், அதை ஏதாவது ஒரு சோஷியல் ஆர்கனைசேஷனாக மாற்று, அப்போ தான் உன் ஃபேன்ஸ் முழுக்க ஒரு நல்ல இதுக்கு வருவாங்க, சேனலில் பண்ணினார்.
சேனலைஸ் ஆகும்,
ஓ, எங்கள் அப்பா சொல்கிறதெல்லாம் கேட்குற அப்படி கமல்னு சொல்ல மாட்டேன். எங்கள் அப்பா சொன்னதில் ஓ இது நல்ல விஷயமா இருக்கே, இதை செய்யலாமே பண்ணார். அதுக்கு நான் சொல்கிறேன். ஏன் பெரிய நடிகர்கள் படம் ஊற்றிக்கினதே கிடையாதா? ரசிகர் மன்றம் நான் அந்த ரசிகன் தனக்கு பிடிச்சதை செஞ்சாதான் அந்த நடிகனை கொண்டாடுவான். இல்லைன்னா அவன் பழைய படத்தை பார்த்துட்டு போயிட்டே இருப்பான். அரசியல் அப்படி இல்லை. எனக்கு காலையில் எழுந்த உடனே சுவிட்சு போட்டால் லைட் எரியணும், பைப்பை திறந்தால் குழாயில் தண்ணி வரணும், நல்ல தண்ணி வரணும், ரோட்டில் வந்தால் இப்போ குண்டு குழி இல்லாமல் இருக்கணும். எல்லாத்தையும் மாற்றிட்டு வரவர் எப்படி மாற்ற முடியும்? நம்ம சிஸ்டம், அவர் சொன்னார் இல்லையா, ரஜினி சொன்னார்ல, சிஸ்டம் சரியில்லைன்னு.
சிஸ்டம் சரியில்லை.
சிஸ்டத்தில் என்ன கோளாறு தெரியுமா? மெக்கானிக்கு மட்டும்தான் மாறிட்டு இருக்காங்க, மெஷினரி மாறலை.
எந்த ஆட்சி வந்தாலும் நான் 60 வயசு வரைக்கும் என் அரசாங்க உத்தியோகத்தில் இருப்பேன்னு நினைக்கிற கரப்டட் அஃபிஷியல்ஸ் இருக்கிற வரைக்கும் இந்த எந்த சிஸ்டத்தையும் யாரும் மாற்றிட முடியாது. அதனால தான் என்ன ஆகுது, 2000 ரூபா லஞ்சம் வாங்குறவன் மாட்டிக்கிறான், 2 கோடி ரூபா வாங்குறவன் தப்பிச்சு போயிடுறான். இதான் நடக்குது. நமக்கு இன்னொன்று வந்து இந்த ஊழலுங்கிறோம் இல்லை, அது பொதுமக்கள்கிட்ட பெரிய விஷயமே இல்லை. ரேஷன் கடையில் 500 பேர் நிற்கிறாங்க, 500 பேருக்கும் அந்த அரிசி கிடச்சிருச்சுன்னா அது ஊழலற்ற இது. அதில் 499 பேருக்கு கிடைச்சிட்டு ஒருத்தனுக்கு கிடைக்கலன்னா ஐயையோ ஊழல் நடக்குதேன்னு கத்துவான். அதே போல் ஓட்டு போடுறதுக்கு ஆளுக்கு 1500 ரூபா கொடுக்குறாங்க, 1000 ரூபா கொடுக்குறாங்க, ஏதோ கொடுக்குறாங்கன்னா அந்த பால் கவரோ இந்த கவரோ அந்த கறியில் தன் வீட்டுக்கு மட்டும் இல்லைன்னா ஐயையோ என்ன அநியாயம் ஐயா, அடிச்சிட்டாங்கப்பா, எல்லா துட்டையும் அடிச்சிட்டாங்க. அப்போது தான் பணம் வாங்கும்போது அது லஞ்சமாக தெரியறது இல்லை. ஆனால் அடுத்தவனுக்கெல்லாம் அந்த பணம் வரும்போது அது மட்டும் தனக்கு வராத போது அது ஊழல் மாதிரி போயிடும். அதனால் இது ஊழல் பெருசாக பாதிக்காது, எங்கேயுமே பாதிக்காது, எந்த கட்சிக்குமே பாதிக்காது, எந்த காலத்துலேயுமே பாதிக்காது. ஊழல் இல்லாத கட்சி இந்தியாவில் யார் நீங்கள் சொல்லுங்க. ஏன்னா யார் அதிகமாக ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு முதல் நாள் எப்படி கண்டுபிடிப்பாங்க? யார் தேர்தல் நிதி அதிகமாக வாங்கியிருக்காங்களோ. எதுக்காக தேர்தல் நிதி? ஒன்றுமே இல்லாத வியாபாரிகளோ பிஸ்னஸ்மேனோ கொடுக்குறாங்க. எதுக்கு கொடுக்குறாங்க? தன் வியாபாரத்தில் லாபம் வரணும் தானே கொடுக்குறாங்க. அப்போது இன்னைக்கு இந்தியாவிலேயே மிக அதிகமாக தேர்தல் நிதி bank வழியாக வாங்கினது யார்?
BJP
பிஜேபி தானே.
BJP BJP
எதுக்கு அப்படி கொடுக்குறாங்க சொல்லுங்க? நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால் நேற்று அண்ணாமலை டிரான்ஸ்லேட் பண்றார், அது அவருக்கு எது சௌரியமோ அந்த வார்த்தையை மாத்திரம் டிரான்ஸ்லேட் பண்றார்.
லோக்கல் பாடி சரியில்லை அப்படின்னு டிரான்ஸ்லேட் பண்றாரு. ஆனா சொல்லக்கூடிய நபர் என்ன சொல்றாருன்னா, அந்த கட்சி டிவிகேனுடைய லோக்கல் பாடி சரியில்லை அப்படின்றாரு. ஆனா இவர் டிரான்ஸ்லேட் பண்ணும்போது இல்ல இல்ல லோக்கல் பாடி சரியில்லை அப்படின்னு ஒரு டிரான்ஸ்லேட் பண்றாரு.
அண்ணாமலையை மாதிரி ஒரு திருட்டு புரட்டு உள்ள ஒரு அசிங்கமான ஒரு ஊழல்வாதியை பார்க்கவே முடியாது. ஆனால் ஒன்று, அண்ணாமலை இருக்கிற வரைக்கும் தமிழ்நாட்டில் தொடர்ந்து திமுக ஜெயித்து கொண்டிருக்கும். நாங்கள் ஒரு ட்ராமாவில் சொல்லுவோம், எங்கள் அப்பா பெரிய வக்கீல் தெரியுமா, கோர்ட்டில் போய் அவர் பேசினா எதிர்கட்சி வக்கீல் பேசவே மாட்டார், ஏன் அவர் பேச வேண்டியதையும் இவரே பேசிடுவார் அப்படின்னு. அது மாதிரி அண்ணாமலை ஆர்வ கோளாறு, கொஞ்சம் மென்டல் மாதிரி. அதாவது அவர் பேசுறது எதுவுமே அது அவர் இன்னைக்கு அண்ணாமலையோட அஜெண்டா என்னன்னு சொன்னால், நயினார் நாகேந்திரன் சரியாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடாது, அவ்வளோதான். அதுக்கு மேலே எதுவுமே கிடையாது. உண்மையை அறியும் குழு வந்தது, பிஜேபி அம்சாங்களே 8 எம்பிக்களை வச்சு அந்த, ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய ஆராய்ச்சியாளர் பாருங்க. ஹேமமாலினி எவ்வளோ பெரிய சயின்டிஸ்ட்டு, இதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆராய்ச்சியாளர்கள்லாம் வந்தாங்க. அவங்க வரத்து அவங்க காரையே ஒழுங்காக ஓட்ட முடியல, ஒரு கார் இன்னொரு கார் மேலே இடிக்குது. அடிப்படை டிராஃபிக் ரூல்ஸை கூட மதிக்க தெரியாத 8 காரில் அவ்வளோ பறந்துக்கிட்டு எதுக்கு வரணும்? வந்து ஒரு அரை மணி நேரத்தில் எல்லாத்தையும் உண்மையை கண்டுபிடிச்சிட்டு போயிடுவீங்களா? நம்ம வீட்டில் பர்ஸை வச்ச இல்லை எங்கே வச்சோன்னு கண்டுபிடிக்க 2 மணி நேரம் ஆகுது. கிட்டத்தட்ட 27,000 பேருக்கு மேலே கூடின ஒரு கூட்டத்தில் 40 பேர் கூட்ட நெரிசலில் செத்து போயிருக்காங்க. இந்த கூட்ட நெரிசலுக்கு போலீஸ் காரணம், போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கல. இதை நான் இங்கே மயிலாப்பூரில் தான் இருக்கேன். கபாலி கோயிலில் வருஷா வருஷம் 63 நடக்கும். 3 லட்சம் பேர் வருவாங்க.
பங்குனி மாசம்.
3 லட்சம் பேர். இதோ இப்போ திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் நடந்தது, 7 லட்சம் பேர் வந்தாங்க. யார் செத்து போனாங்க? ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இருந்தால் எந்த தவறும் நடக்காது. ஒழுக்கமில்லாத ஒரு கூட்டத்திற்கு ஒரு தலைவனாக இருந்துக்கிட்டு ஹை ப்ரோ இப்படின்னு ஏதோ இந்த ரெக்கார்ட் டான்ஸ் ஆடுவாங்க. கட்சி தலைவர் வந்து பேசுறதுக்கு முன்னாடி தலைவரே அதை பண்ணிட்டு இருக்காரு இங்க. இதுல என்ன சாதிச்சிட முடியும் அவரால்? யார் எதை வச்சு அவர் மேனிஃபெஸ்டோ போடுவார்?
அன்னைக்கு இரவே வந்து நான் அஞ்சலி செலுத்தலாம், மருத்துவமனைக்கு வரலான்னு நான் வந்து சாலையில காத்திருந்தேன்.
எங்க காத்திருந்தாரு?
ஆனா அங்க வந்திருந்தா இன்னும் கூட்டம் அதிகமாயிடும்.
எங்க காத்திருந்தார்? எத்தனை எங்க காத்திருந்தார் அவர்? எங்க காத்திருந்தார் அவர்? அந்த நேரத்தை முடிஞ்சு கார் ஏறினார், திருச்சி ஏர்போர்ட் போனார். அந்த வார்த்தையை அந்த ப்ரெஸ்ஸுக்கு ஏற்படும்போது எனக்கு வாழ்க்கையில் இது மாதிரி நான் பார்த்ததே இல்லைங்க, என்னை மன்னிச்சிருங்க, இனிமே இது மாதிரி நடக்காத நான் பார்த்துக்கிறேன், நான் இப்போ கூட அந்த ஹாஸ்பிட்டலுக்கு போவேன், ஆனால் போக அங்கே வர வேணாங்கிறத சொல்லிட்டாங்க, வந்தால் மிகப்பெரிய பிரச்சனையாகும்னு சொன்ன ஒரே காரணத்தால் தான் மனவேதனையோடு போகிறேன். இந்த 4 வார்த்தை சொல்கிறதுக்கு அவருக்கு 12 செகண்ட் ஆகுமா? இல்லை 15 செகண்ட் ஆகுமா? இல்லை அவர் மாடுலேஷனில் பிரதர் அப்படியெல்லாம் பேசினா கூட 25 செகண்ட் ஆகுமா? அதை ஏன் சொல்லலை? யோசிச்சு பாருங்க. ஆதவ் அர்ஜுனா 5 வயசுல அவர் தாய் இறந்ததுக்கப்புறம் இது மாதிரி சோகம் அனுபவிச்சதே இல்லையா.
2 நாள் கழிச்சு ட்விட்டர்ல
2 நாள் கழிச்சு அப்போ சிரிச்சுக்கினே பக்கத்தில் ஏதோ பேசுகிற மாதிரிலாம் ஃபோட்டோ வரும். தனி ஃப்ளைட்டில் போயிருக்கார் வக்கீலோட. எங்கே?
டெல்லிக்கு.
டெல்லிக்கு. ராத்திரி 10 மணிக்கு சுப்ரீம் கோர்ட் திறந்துருக்குமா? என்ன பண்ணுவார்? இங்கே ஒரு கேஸ் வந்து அந்த கேஸில் தனக்கு சாதகமான தீர்ப்பு வரலன்னா தான் அடுத்த மேல் கோர்ட்டுக்கு போகணும்.
கௌரவம் இந்த கேஸில் ஒன்றுமே இன்னும் சொல்லலை. சொல்றதுக்கு முன்னாடி ஏன் பதற, என் பர்ஸை ஐயோ நாடுக்கல நாடுக்கல நாடுக்கல, அவனை பாரு அவங்ககிட்ட தான் இருக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி பிஹேவியர் தான் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணிட்டாங்க, எங்கே அரசியல் பண்ணணுமோ அங்கே அரசியல் பண்ணாமல் எந்த இடத்துல அரசியல் பண்ணக்கூடாதோ அங்கே அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இம்மெச்சூர்டு பீப்புள். அந்த எக்ஸப்ட் இந்த புஸ்ஸி ஆனந்த் தான் ஒரு 3-4 தெருவுக்கு எம்எல்ஏவாக இருந்திருக்கார்.
புஸ்ஸி ஆனந்த்
பாண்டிச்சேரியில் அவ்வளோதானே, 4 தெரு இருந்த ஒரு எம்எல்ஏ பாண்டிச்சேரியில்.
பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி.
இங்கே கவுன்சிலர் ஆகிறதுக்கு நீ 55 தெருவுக்கு போகணும். அந்த அளவுக்கு கேட்பாங்க. அவர் உடனே பெஞ்சில் சாஞ்சிக்கிறார், ஸ்ரீ ரங்கநாத பெருமான் மாதிரி. அவர் டயர்டாயிட்டாராம். இவர் என்ன டயர்டு? தலைவரே வெட்டியாக தானே இருக்கிறார், இவருக்கு என்ன டயர்டு சொல்லுங்க, யோசிச்சு பாருங்க. நீங்க இன்னும் விஜய் அனைத்து கட்சிகளுடைய தாக்குதலுக்கு உள்ளாகல, தேர்தல் கன்ஃபார்ம் ஆகட்டும், அதற்கு பிறகு என்ன பேசுவாங்க, அவர் யாரை கோப்பசாவா வைக்க போறாருங்கிற வரைக்கும் பேசிடுவாங்க.
அவங்க கோர்ட்ல போய் என்ன தெரிவிச்சிருக்கிறாங்கன்னா, அனாதை பிணங்கள் எல்லாம் வந்து இதோட சேர்த்துட்டாங்க, அவங்க இந்த கூட்டத்துக்கு வந்துதான் இறந்தவங்கிறதுக்கான என்ன விதமான சாட்சி இருக்குன்னு கேக்குறாங்க.
ஓ அப்ப அனாதை பிண, அந்த அனாதை பிணங்கள்லாம் எப்படி அது பிணங்களாவே அந்த மீட்டிங்க்கு வந்ததா இல்லை வந்து பிணங்களாச்சா?
இல்ல இங்க வராதவங்களுடைய கணக்கையும் இதுல சேர்க்கிறாங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறாங்க. அரசு மேல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு.
ஏங்க ஒரு அறிவு இருக்கிறவன் பேசுவானா? அந்த மாதிரி ஹாஸ்பிட்டலில் மார்ச்சரிக்குள்ளே வந்த பாடிக்கு ஒரு லிஸ்ட் இருக்கும். 7 மணிக்கு வந்தது, இது 5 மணிக்கு வந்ததுன்னு லிஸ்ட் இருக்கும். அதுக்கப்புறம் வந்த பாடி இங்கேருந்து எத்தனை ஆம்புலன்ஸில் போச்சு, எத்தனை ஆம்புலன்ஸில் எத்தனை பேர் போனாங்க, அதில் எத்தனை பேர் பொழைச்சாங்கன்னு தெரிய வேண்டாமா? உளறலுக்கு ஒரு அளவே இல்லையா? தவறு எங்கேயுமே ரெக்கார்டு. இதுன்னு சினிமாவா ஷூட்டிங்கா?
கிட்டத்தட்ட அப்படிதான் அரசியல் நடக்குதோ அப்படிங்கிற சந்தேகத்தையும் தவெகவினர் வந்து நரேட்டிவா முன்வைக்கிறாங்க.
தாவேக்காவினர் பாவங்க, அவங்க தாவேக்காவினர் இப்போ வந்து என்னத்தை சொல்கிறது, பிஜேபி கிட்ட தஞ்சமடைகிறத தவிர வேற வழி இல்லைங்கிற நிலைமைக்கு அவங்களும் கொண்டு வந்து விட்டுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அவங்க பிஜேபியோட மெயின் எய்மே எப்படியாவது ஏடிஎம்கே ஒழிக்கணும்னு, அதை மாற்றி ஃபஸ்ட்டு தவெக ஒழிச்சிருவோம், அடுத்தது ஏடிஎம்கே பார்த்துக்கலான்ட்டு வந்துடுவாங்க. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்கக்கூடிய அந்த துணிச்சலும் சாதுரியமும் இந்த தாவேக்கால 1000ல் ஒரு பங்கு கூட கிடையாது இவங்க.
ஒரு மாபெரும் மக்கள் சக்தியா இருக்கேன், மக்கள் சக்தியினுடைய பிரதிநிதின்னு விஜய் சொல்றாரு.
ஏங்க அந்த மக்கள் சக்தி பூத்துக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கணும்.
அங்கேயும் போய் டான்ஸ் ஆடிக்கினே இருப்பாங்களே, எடுத்தோடனே சிஎம் வராரு சிஎம் வராருன்னு ஆடுவாங்களா? பூத் கண்ட்ரோலுங்கிறது பார்ட்டியோடைய ஒரு இது. திமுக அதிமுக தாண்டி இவர் பூத்து கண்ட்ரோல் பண்ணுவாரா? இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறவன் வெளியில் அங்கே அன்றைக்கி தியேட்டரில் ஒரு விஜய் படம் போட்டால் பூத்தை விட்டு ஓடி போய் அந்த படம் பார்த்துட்டு இருப்பான். அப்படி போடு போடு அது மாதிரி ஏதாவது பாட்டு பாட வேண்டியது தானே. விஜய் ஒரு நல்ல என்டர்டெய்னர் சினிமாவில், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. நாளைக்கு ரஜினிக்கு அடுத்ததுங்கிற ஸ்டேட்டஸில் விஜய் இருக்காருன்னா அதில் எந்த மறுப்பும் இல்லை. இல்லை விஜய் நான் ரஜினியோட இன்றைக்கி பெரிய இடத்துல இருக்கேன்னு விஜயே நினச்சிக்கிறதுல அது அவருடைய சுதந்திரம். நினைப்பு தான் பொழப்பு கெடுக்குங்கிறது அது அடுத்தது, அது அவருடைய ஒரு விஷயம். ஆனால் அரசியல், நான் இன்னைக்கு எம்எல்ஏவா இருந்தவன், ஆனால் இன்னும் அந்த எம்எல்ஏவா கூட ஆகாதவர் தான் விஜய். தன்னை எம்ஜிஆரோட கம்பேர் பண்ணிக்கணும்னா இன்னைக்கு விஜய்க்கு 50 வயசு ஆகுதுன்னா இன்னொரு 20 வருஷம் வெயிட் பண்ணால் அவர் எம்ஜிஆருக்கு 70 வயசாகி தொப்பி போட்டுன்னு கண்ணாடி போட்ட மாதிரி ஆகலாம். இல்லை இப்போவே கூட அது ஆயிக்கலாம். ஆனால் எம்ஜிஆர் வந்து ஷூட்டிங்லேருந்து அப்படியே மேக்கப்போடு நேராக வந்து சிஎம் ஆகலை. அவர் திமுகவில் உறுப்பினராகி திமுகவினுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டு திமுகக்காக 20-25 வருஷம் பிரச்சாரம் பண்ணி அதில் பொருளாளருங்கிற ஒரு கட்சியில் வந்து அதற்கு பிறகு ஏற்பட்ட ஒரு பிரச்சனையினால அவர் அந்த கட்சியை விட்டு வெளியில் வந்து தன்னுடைய ரசிகர் மன்றத்தில் இருக்கிறவங்களெல்லாம் திமுகவில் சேர்த்து அந்த திமுகவில் இவரை தலைமையை ஏற்றுக்கிறேன்னு சொல்கிறவங்களோட வெளியில் வந்து ஆரம்பித்த கட்சி தான்
அதிமுக.
அதிமுக, இல்லையா? இதே திமுக இது 6வது முறையாக ஆட்சி பண்ணிட்டு இருக்கு. இதுக்கு நடுவில் ஒரு தடவை ஒரே ஒரு எம்எல்ஏவோட தான் திமுக சட்டமன்றத்தில் இருந்தது. அன்னைக்கு சொன்னாங்க திமுக அழிஞ்சுது அவ்வளோதான், கிடையாது திமுக. இன்னைக்கு திமுக தான் ரூல் பண்ணுது. திமுக கூட்டணி தான் இன்னும் உடையாம இருக்கு. திமுக கூட்டணியும் இப்போ சொல்றேன், இதுலேருந்து வெளியில போகணும்னு நினைச்சா வெளியில போறவங்களுக்கு தான் நஷ்டமே தவிர திமுக நஷ்டம் கிடையாது. அது யாரா இருந்தாலும் பரவாயில்ல, இதுதான் உண்மை. ஏனென்றால் இங்க வெளியில போனா சொன்ன பேச்சை கேட்டாகணும். ஏன்னா இதுக்கு ஆல்டர்னேட் ஒரே இடம் பிஜேபி ரூல் பண்ற இடம். அவங்களோட காம்பினேஷன்ல இருக்கிற வெறும் தொகுதி பங்கீடு.
பார்ட்டிஸ்
எனக்கு 20 சீட்டு 20 சீட்டு எந்த சீட்டு கொடுத்தாலும் ஒத்துப்பேன். என்கிட்ட இருக்கு 100 234 கல்லை வச்சுருக்கேன். அதில் வந்து எனக்கு பிடிச்ச 100 கல்லையை நல்ல கல்லையாக நான் எடுத்துக்கிட்டு சொத்த கல்லையாக தானே நான் எடுத்தாலும் கொடுப்பேன். நீங்கள் ஜெயிக்கிறதுக்கு நான் எதுக்கு கூட்டணியில் உங்களை கூப்பிட்றேன்? நான் ஜெயிக்கிறதுக்கு நீங்கள் உதவியாக இருக்கணும் தான் கூட்டணியில் கூப்பிட்றோம். இதை புரிஞ்சுப்பாரா விஜய்? விஜய் தலைமையில் வருமா? எப்படி வரும்? சான்ஸே கிடையாது.
உடனே ராகுல் காந்தி ஃபோன் பண்ணிட்டார். ராகுல் காந்தி ஃபோன் பண்ணாருன்னா ஒரு கேர்டசி. முன்னாடி ராகுல் காந்தி இவர் மீட் பண்ணியிருக்காரு, இது மாதிரி ஒரு பெரிய விஷயம் நடந்திருக்கு, கவலைப்படாதீங்க, எங்கள் சிம்பத்தியை கொடுக்குறோன்னு சொன்னார். இவர் நான் வீட்டில் தான் இருப்பேன், இல்லை ஆஃபீஸில் இருப்பேன், என்னை எப்போ வேணால் நீங்கள் கைது பண்ணலாம், என் மேலே எந்த உங்களுடைய வெஞ்சன்ஸை நீங்கள் எங்கிட்ட தீர்த்துக்கலாம், என் தொண்டர்களை ஒன்றும் பண்ணாது. விஜயை இந்த அரசு கைது செய்யாது. அந்த சிம்பத்தி வாங்கி அதில் ரெண்டு கண்ணீர் விட்டு ரிஹர்சல் பார்த்து.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.